எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசி, கேழ்வரகு, கம்பு இதுதான். மழை காலங்களில் யூஸ் பண்ணும்போது அதை மாவாக கரைச்சி தோசை மாதிரி சாப்பிட்றது, இட்லி மாதிரி சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து மழை காலங்களில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வெயில் காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஆனால் இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து பழங்கள் வந்து கட்டாயம் வந்து எல்லாரும் எடுத்துக்கணும். வாழைப்பழம் மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய மாம்பழம் வந்து அளவுக்கு அதிகமாக இல்லாமல் தேவையான அளவு டெய்லி மாம்பழம், பலாப்பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம்லாம் வந்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த சம்மரை வந்து எல்லா நீர் சத்து இருக்கக்கூடிய வெள்ளரி பழம், இந்த கிரணி பழம், நம் நாட்டு வழக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்களை வந்து அதிகமாக சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இருபது நாள் முப்பது நாள் அந்த பழங்களை வந்து பதப்படுத்தி வச்சு அதை சாப்பிட்றாங்க. பதப்படுத்தி சாப்பிடும்பொழுதும் நம்மளுடைய வயிறு டிஸ்டர்ப் ஆகிட்டு அது நம்மளுடைய இம்யூனிட்டியை வந்து குறைக்க தான் செய்யும். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வெறும் வயிற்றில் பழங்கள் சாப்பிட்றோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டை கொஞ்சம் குறைச்சி சாப்பிடணும். உடம்பை பொறுத்தவரையும் அது ஒரு ஃபுட்டு, அதை ப்ராசஸ் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு அதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். அது பாதி நடக்கும்போதே நம்ம அடுத்து ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா இது வந்து டைஜஷன் வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும்.
இந்த சம்மர் சீசனுக்கான உணவு அப்படின்னா எதை சொல்லுவீங்க சார்? எதை எடுக்கணும், எதை எடுக்கக்கூடாது?
கட்டாயம் வந்து எல்லா உணவுகளும் வந்து ஒரு நீர்ச்சத்து இருக்கக்கூடிய உணவாக தான் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, சாதாரண தண்ணி இருக்குது, ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் கட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். அதை ஹீட் பண்ணி ஹாட் வாட்டராகவும் எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய ஃபுட் எல்லாமே அப்படி தான். ஒரு எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசி, கேழ்வரகு, கம்பு இதுதான். இதை மழை காலங்களுக்கு எப்படி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, வெயில் காலங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். மழை காலங்களில் யூஸ் பண்ணும்போது அதை மாவாக கரைச்சி அப்படியே சாப்பிட்றது, தோசை மாதிரி சாப்பிட்றது, இட்லி மாதிரி சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து மழை காலங்களில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வெயில் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் வந்து கூழ், களி இந்த மாதிரியான நீர்ச்சத்து மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ப்ராடக்ட் ஒன்று தான், அந்த யூஸ் பண்ணுற மெட்டீரியல் ஒன்று தான். அதை காலங்களுக்கு ஏற்ற மாதிரி தமிழர்கள் வந்து அழகாக வந்து கையாண்டிருப்பாங்க. அது மழை காலங்களுக்கு எந்த மாதிரி உணவுகளாக செஞ்சு சாப்பிடணும். இப்போ வெயில் காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நீர் சத்து அதில் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம சாப்பிடும்பொழுதும் அதில் நீர் இதில் அதிகமாக இருக்கும். ஸோ நீர் எப்பொழுதும் இருக்கிறது வந்து மெயினாக வந்து கூழ் வந்து களி இந்த மாதிரியான ப்ரொசீஜரில் சாப்பிடும்பொழுது நல்லாயிருக்கும். அரிசியை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மூணு நாள் சமைச்சிட்டு அதை வந்து அடுத்த நாள் நீராகாரமாக மாற்றி அதை வந்து அந்த கஞ்சி நீராகாரமாக சாப்பிட்றது வந்து ரொம்ப சால சிறந்தது. எந்த உணவுகள் எடுத்தாலும் அதில் நீர் சத்து அதிகமாக இருக்கிற மாதிரியான ஃபார்மில் நம்ம உணவை எப்படி சமைச்சு சாப்பிட்றோமோ அது வந்து இந்த வெயில் காலங்களுக்கு ரொம்ப நல்லது.
இதை தாண்டி காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் எப்படி சார்?
கண்டிப்பாக வந்து பழங்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா நம்மளுடைய உணவு பழக்கத்திலேருந்து ரொம்ப இடைவெளியை ஏற்படுத்திட்டு இருக்கிறது வந்து இந்த பழங்கள் தான். ஸோ நம்ம வந்து பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் வந்து நிறைய மனிதர்கள்ட்ட வந்து குறைவாகவே இருக்குது. ஸோ கிராமங்களில் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பழம் சாப்பிட்றதுங்கிறது ஒரு உணவு பழக்க வழக்கத்தில் ஒரு சாதாரண நடைமுறையில் இருந்த ஒரு விஷயம். இப்போ நிறையா வந்து மார்க்கெட்டிங் விஷயனால இல்லை விலைவாசி ஏற்படுறதுனால பழங்கள் சாப்பிட்றத வந்து நிறைய பேர் வந்து குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து பழங்கள் வந்து கட்டாயம் வந்து எல்லோரும் எடுத்துக்கணும். பழம்னா என்ன என்ன பண்ணுவாங்க, வெறும் வாழைப்பழம் மட்டும்தான் வந்து ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுப்பாங்க. வாழைப்பழம் மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய சீசனல் ஃப்ரூட்ஸ், மாம்பழம் வந்து அளவுக்கு அதிகமாக இல்லாமல் தேவையான அளவு டெய்லி மாம்பழம், பலாப்பழம், இந்த சீசனில் என்னென்ன பழங்கள்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், குறிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழம்லாம் வந்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த சம்மரை வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்கும் இம்யூனிட்டி, ஒரு குட் இம்யூனிட்டி, ஒரு வைரல் ப்ரொடெக்டட், ஒரு வைரல் டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப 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 பெஸ்ட்டான ஒரு விஷயம் வந்து இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் வந்து எலுமிச்சம்பழம். இந்த காலத்தில் வந்து இப்போ இந்த சீசன் சம்மர் வந்துருச்சு அப்படின்னாலே மாரியம்மனுக்கு வந்து உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழம் இதை வந்து வீட்டில் பயன்படுத்தணும், குடிக்கிற தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டிருக்கணும், இதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கணும் அப்படிங்கிறத பழக்க வழக்கத்தில் அந்த காலத்தில் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த காலத்தில் அதிகமாக சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், இது மட்டும் இல்லாமல் எல்லா நீர் சத்து இருக்கக்கூடிய வெள்ளரி பழம், இந்த கிருணி பழம், நம் நாட்டு வழக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்களை வந்து அதிகமாக சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய பழங்களை வந்து இது வந்து அட்ராக்டிவாக இருக்குது, இது நல்லது அப்படிங்கிறத விட நம்ம நேச்சுரலில் வளர்ந்த பழங்கள், ஏன்னா அதுதான் வந்து அப்போ பறித்து அப்போ கலெக்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போலாம் வந்து வெளிநாடுகள்லேருந்து கிட்டத்தட்ட இருபது நாள் முப்பது நாள் அந்த பழங்களை வந்து பதப்படுத்தி வச்சு அதை சாப்பிட்றாங்க. பதப்படுத்தி சாப்பிடும்பொழுதும் நம்மளுடைய வயிறு டிஸ்டர்ப் ஆகிட்டு அது நம்மளுடைய இம்யூனிட்டியை வந்து குறைக்க தான் செய்யும். ஸோ நம்ம நாட்டுகளில் விளையக்கூடிய பழங்கள், இந்த சீசனலில் விளையக்கூடிய பழங்களை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
இல்லை, இந்த சீசனுக்கான ஃப்ரூட்ஸ் என்னெல்லாம் பொதுவாக?
குறிப்பாக அந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், பழம், இந்த மாதிரியான இது சாப்பிட்றது. குறிப்பாக வந்து பானங்கள் பார்க்கும்பொழுது இளநீர், நொங்கு வந்து இந்த சம்மர் அப்படின்னாலே ரொம்ப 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 கவனிக்கப்படக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான வந்து உணவுகள். இதை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது.
காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுலேயே பழங்கள் அதெல்லாம் சாப்பிடலாமா?
ஆ வெறும் வயிற்றில் பழங்கள் சாப்பிட்லாம்.
இளநீர்லாம்?
இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வெறும் வயிற்றில் பழங்கள் சாப்பிட்றோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டை கொஞ்சம் குறைச்சி சாப்பிடணும். இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அதை அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் செயல்களில் வந்து உடல் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். கால் கேஜி கிட்ட இருந்து நீங்கள் பழங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உடம்பை பொறுத்தவரையும் அது ஒரு ஃபுட்டு, அதை ப்ராசஸ் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு அதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். அது பாதி நடக்கும்போதே நம்ம அடுத்து ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா இது வந்து டைஜஷன் வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும். சாப்பிட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஃபுட் சாப்பிடுங்க, இல்லை ஃபுட் எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் வந்து ஃப்ரூட் சாப்பிடுங்க. இது ரெண்டையும் ஒரே நேரத்தில் எடுத்துக்கிறது நல்லது.